எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் செயின் மாத்திரம் பாரு, கருத்து போச்சு பாரு, எல்லாம் உடஞ்சு போச்சு. இப்ப நியூ ஃபேஷன் வந்திருக்கு, நியூ இயர் வேற வருது.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
எனக்கு மாத்தி கொடு, எனக்கு வேணும், வா.
ஏய், வயசான காலத்துல எனக்குன்னு இருக்கட்டும்னு வச்சிருக்கேன். நான் எனக்கு நான் போன பின்னாடி எல்லாமே உனக்கு தானேம்மா.
நீ எவ்வளவு சொன்னாலும் நீ பேச்சே கேட்க மாட்டேற. நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன், உன்னால பாசம் கே பேசினாலும் நீ கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்ப காசுக்காக தான் நீ பாசமா பேசுறியா?
ஹாய், நான் உங்கள் ராதா. இது வரைக்கும் பிராங்க் ரவிராஜ் சேனல்ல எங்களோட காமெடி ஷோவை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இப்போ எங்களுடைய இன்னொரு புதிய சேனலை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த channel only for ladies special. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா உங்க வீட்ல உங்க அம்மா கூட, உங்க அக்கா கூட, உங்க தங்கச்சி கூட நீங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா லூட்டி அடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த சேனல் மூலியமா அதை நாங்க காட்ட போறோம். இது மகளிருக்கான சேனல். இந்த சேனலோட லிங்கை நான் கீழே கொடுத்திருக்கேன். நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அச்சோ, பத்து மணிக்கு இருக்கணுமாங்க, டைம் வேற ஆயிடுச்சு. இவங்க வேற படுத்துட்டு இருக்காங்க. மா மா
பகலிலே உறக்கமா உனக்கு? துளைத்து விடுவேன்.
என்னம்மா?
என்னம்மா இவ்வளவு காலைல தூங்கிட்டு இருக்க?
என் காலைல டிஃபன் சாப்பிட்ட கூட படுத்த.
உனக்கு நல்லா அப்படியே சாப்பிட்டோன்னா மயக்கம் வந்துருமா உனக்கு? எழுந்துரு, சரி போலாம், பேங்க்குக்கு தான்.
எங்க போலாம்?
எழுந்துரு எழுந்துரு.
என்னது பேங்க்குக்கு போறோம், நீ போக வேண்டியதானே. என்ன எதுக்கு வயசான காலத்துல என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்க நீ?
யாரு உனக்கு வயசாயிடுச்சு?
ஆமா,
நேத்து அப்படி டான்ஸ் ஆடினு தெரிஞ்ச வயசாயிடுச்சுன்னு சொல்ற?
ஏ
ஆண்நல்ல அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணு தானே. இப்ப முடியாத மாதிரி நடிக்கிற.
அது உங்க அப்பாவுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி நான் ஆடினேன். அதுக்காக வெயில்ல போய் என்னை சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
இப்ப நானும் தானே வெயில்ல வரேன், நீ எழுந்துருமா. பொண்ணுக்காக இது கூட செய்ய மாட்டியா?
இப் நான் பொண்ணுக்காக செய்யறேன்.
ஏன்ச்சு வா ஃபர்ஸ்ட்,
இப்போ என்னை எதுக்கு கூப்பிடுற? முதல்ல அது சொல்ல. பேங்க்குக்கு நீ போக போற, பணம் எடுக்க போற, என்னை ஏன் கூப்பிடுற?
என் பேர்ல எல்லாம் மாத்தி கொடு, அதனாலதான் நான் கூப்பிடுறேன்.
என்னடா கேட்ட?
ஏன் பேர்ல மாத்தி கூடா?
நீ ஏன் அது கூட செய்ய மாட்டியா எனக்காக?
என்னத்த மாத்தி கொடுக்க சொல்லிட்டு இருக்க நீ?
அவ்வளவுதானா? என்னத்த மாத்தி கூடா?
ம்,
உன் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் என் அக்கௌண்ட்டுக்கு மாத்தி கொடு.
என்னது?
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
என்னதுன்னா இப்ப ஏன் உனக்கு பாசமே இல்லையா?
அப்புறம் எதுக்கு ஏன் ப- என் அக்கௌண்ட்ல இருக்கிற ப பைசாவை மாத்துறதுக்கு தான் இவ்வளோ அக்கறையா கூப்பிட்டுட்டு இருக்கேன் என்ன?
ஏன் உன் அக்கறையே இல்லையா?
நான் எவ்வளோ பார்த்துட்டு இருக்கேன் டிவிலையும் நியூஸ்லயும் ஃபேஸ்புக்லயும்.
என்ன பாத்துட்டு இருக்க?
ஆ, எத்தனை பேர் கையில் இருக்கிற காசெல்லாம் பிடிங்கிட்டு அனாதையா விட்டு போறாங்க, முதியோர் இல்லத்துல தள்ளுறாங்க.
அம்மா, அதெல்லாம் அவங்கம்மா, நான் அப்படி பண்ணுவேனாமா?
நீ பண்ண மாட்ட.
நான் உன் பொண்ணுமா,
இரு இருந்தாலும் என்னுடைய சேஃப்டிக்கு நான் வச்சுட்டு இருக்கேன், அதை ஏன் கேட்குற?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் செயின் மாத்திரம் பாரு, கருத்து போச்சு பாரு, எல்லாம் உடஞ்சு போச்சு. இப்ப நியூ ஃபேஷன் வந்திருக்கு, நியூ இயர் வேற வருது.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
எனக்கு மாத்தி கொடு, எனக்கு வேணும், வா.
ஏய், வயசான காலத்துல எனக்குன்னு இருக்கட்டும்னு வச்சிருக்கேன். நான் எனக்கு நான் போன பின்னாடி எல்லாமே உனக்கு தானேம்மா.
இப்ப கொடுத்து உதவு. அதுல போனதுக்கு அப்புறம் நீ இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க, நான் போனதுக்கு அப்புறம் நான் அனுபவிக்கணுமா? எனக்கு தெரியும், யாரு தெரியும் தெரியும்?
இங்க பாரு, எனக்கு நாலு ரூபாய் என் கையில இருந்தாதான் என்ன மதிப்பாங்க நாலு பேரு.
நாலு ரூபாய் வச்சிருக்க நீ. உன்னோட அக்கௌண்ட்ல நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். நான் ஏது உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்?
அதை கூட செக் பண்ணிட்டியா?
அப்பாவோட பென்ஷன் பணம் தானே?
அப்பாவுடைய எங்க வீட்டுக்கார பணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
அது என்ன எங்க வீட்டுக்காரு ஏன் அப்பாவோட பணம்? எனக்கு இப்பயே நீ மாத்தி தரணும் எனக்கு.
நான் வயசான காலத்துல உங்க அண்ணனுங்களை உன் தம்பி எல்லாம் வர ஒரு
எனக்கு இங்க பாரு, அண்ணன் கிண்ணெல்லாம் பேசாத. நான் உன் பொண்ணு தானே, என் மேல உனக்கு பாசம் இருக்குல்ல, என் மம்மி தானே நீ.
இருக்கு
ஆஹ் நான் பெரிய பொண்ணு தானே, என்ன நீ பாத்துக்க மாட்டியா?
அம்மா, உன் மேல பாசம் இருக்குடா, அதனால தான் நான் வந்து இங்க உக்காந்துட்டு இருக்கேன். ஆனா வந்து இப்போதைக்கு காசெல்லாம் மாத்தி எல்லாம் கொடுக்க முடியாது என்னால.
அம்மா ப்ளீஸ் மம்மி, என்னோட அக்கௌண்ட்ல மாத்து மம்மி, நான் தான் உன்னை பாத்துக்கிறேன்ல.
நீ என்ன இங்க பாரு, நீ பாத்துக்கிற இல்லைன்னு சொல்ல, நான் செத்துட்டு பின்னாடி நீ எத்துக்கோ.
நீ எவ்வளவு சொன்னாலும் நீ பேச்சே கேட்க மாட்டேற. நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன் உன்னால பாசம் கே பேசினாலும் நீ கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்ப காசுக்காக தான் நீ பாசமா பேசுறியா?
நான் காசுக்காக பேசல, ஏன் அக்கௌண்ட்ல மாத்த நான் உன்னை நல்லபடியா நான் பாத்துக்கிறேன். வாயேன் வந்து உட்கார் உட்கார். ம் நான் செல்ல பொண்ணு தானே உனக்கு. ஆ நான் உன்னை நான் பாசமா பாத்துக்கிறேன்ல.
இப்ப எதுக்கு இதெல்லாம் பண்ற?
நான் வந்ததுல இருந்து உன்னை கவனிச்சுட்டு தானே இருக்கேன். நல்லபடியா உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு போறேன்னா இல்லையாம்மா?
நான் இல்லைன்னு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையடாமா.
ஏம்மா உனக்கு பணம் முக்கியமா பொண்ணு முக்கியமா?
எனக்கு பொண்ணுதான் முக்கியம். ஆனா இருந்தாலும்
அப்ப எனக்கு எழுதி கொடுவா.
வாய்ப்பில்லை ராஜா.
இங்க பாரு, நான் உன்னை நம்புறேன், ஆனா இருக்கிறவங்கள நான் நம்பல. எனக்குன்னு இருக்கட்டும் கையில காசு.
அம்மா நீ மத்தவங்களை பத்தி பேசாதம்மா. இப்ப நீ மாத்தி கொடுக்க போறியா இல்லையா?
இங்க பாரு, நான் வந்து இப்போதைக்கு என் கையில இருக்கட்டும் காசு. நான் வந்து யாருக்கும் இப்போதைக்கு அதை கொடுக்குற மாதிரி இல்லை. உங்க அப்பா கிட்டேயே நான் கொடுக்காம நான் வாங்கி வச்சிட்டு இருக்கேன். எல்லாமே உங்களுக்கு தான்.
நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், என் பேச்ச நீ கேட்க மாட்டியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ இங்க பாரு, உனக்கு இப்ப இருந்து பத்து நிமிஷம் டைம் கொடுக்குறேன்.
என்ன?
நீ மட்டும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணல, மயக்க மருந்து கொடுத்து ஆர்டர் தூக்கி போட்டு போயிடும் பாத்துக்கோ.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
அங்க போய் மாத்தி போறானே. நான் நினைச்சிட்டு இருக்க?
ஓஹோ, என்ன தூக்குற அளவுக்கு ஆயிட்டே நீ. முடிஞ்சா தூக்கிடி பார்க்கலாம்.
எனக்கு தூக்க முடியாதுன்னு நினைச்ச உன்னைய ஆள் வச்சாலும் உன்னை தூக்கிட்டு போய் நான் மாத்தல, என் பேர் ராதாவேல பாத்துக்கோ.
இன்னும் மிரட்டி முதல் கெஞ்சி பார்த்தா மிரட்டி பாக்குற என்ன?
என்ன எதுக்குமே மறிய மாட்டியா நீ? அப்படியே கல்லு மாதிரி நிக்கிற.
நான் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்றேன். இப்ப கூட கொடுக்க முடியாது.
என்ன
என்ன என்ன என்ன கொடுக்க முடியாதுன்னு சொன்னா மிரட்டு ஆளை வச்சு தூக்குறேன்ற. வந்து பாரு என்ன, என் பவர் என்னன்னு தெரியும். ஒரு பலாபழத்துக்கு ஒரே கையில பிச்சிடுவேன் நானு.
என்னப்பா
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
ஒழுங்கா மாத்தி தரியா இல்லையா?
முடியாதுடி.
முடியாதா? பாக்குறியா பாக்குறியா என்ன நான் என்ன பண்றேன்னு பாக்குறியா? உன்ன பாக்குறியா?
பாக்கலாமா பாக்கலாமா?
ஆள் கூட்டம் வந்து என்ன பண்றேன்? சோத்துல விஷம் வச்சிருவோம் பாத்துக்கோ. நான் அம்மா வச்சு கிம்மா வச்சு. என்ன என்ன ஏ என்ன ஏ என்ன என்ன ஏ ஏ அவ்வளவுதான்.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ? என்ன என்ன இங்க பார். ஏய் வேணாடி.
ஏ அவ்வளவு பாத்துக்கோ. ஏ
ஏய்
நீ வேற பேசாம உட்காரப்பா. விலைக்கு ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மழை கட்டுறாங்க.
வேணாம்.
நான் வந்து நான் என் பவரை காமிச்சேன்னு நினைச்சுக்கோ.
ஏய் என்ன? ஏய் பாத்துக்கோ, என்ன பத்தி தெரியாது உனக்கு. வெளில ஆளு கூட்டு வரேன், உன்னை வந்து வச்சுக்கிறேன். வந்து வந்து
தெருவுக்கு வாடா, வாடா, நீ தெருவுக்கு வாடா. சொல்லிட்டு போ. வாடா, எங்க வந்து வாடா, வாடா. சொல்லு.
வந்து வச்சுக்கிறேன்.
யாரை கூட்டிட்டு பாத்துக்கிறோம்.
அம்மா வந்து கிம்மாது.